Abdul Samad Murshid Ahmed.
السلام عليكم ورحمة الله وبركاته. نسألك يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العظيم القابض الباسط الحافظ الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد أحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعال البر التواب المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور.
السلام عليكم ورحمة الله وبركاته.
நாம் மனப்பாடம் செய்ய வேண்டிய ஒன்று அஸ்மாவுல் ஹுஸ்னா. குர்ஆனுடைய ஆரம்பத்திலேயே இறைவனுடைய திருநாமங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அது மனப்பாடம் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனால் பெரும்பாலும் அதை நம்ம மனப்பாடம் செய்யறதில்லை. மனப்பாடம் செய்வதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. யார் அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹுடைய திருநாமங்களை மனனம் செய்வாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனனம் செய்வதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இப்பொழுது முகமது சஃபியுல்லா மாற்று மதம் என்ற தலைப்பில் பயான் பேசுகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்ற இனத்தை சேர்ந்தவர் யார்? கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் தஸப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், ஓர் இனத்தை பழக்க வழக்கங்களில் யார் ஒப்பாக நடப்பானோ அவன் அவர்களை சேர்ந்தவனே. விளக்கம்: இஸ்லாத்தின் பழக்க வழக்கங்களில் குர்ஆன் மூலமும் hadees மூலமும் மேலும் அதனுடைய விளக்கங்களில் ஃபிக்ஹ் கிதாபுகளையும் பெரியோர்களின் வாழ்க்கை முறையிலும் நாம் விளங்க முடியும். நம்மில் அநேகர் விளங்கியும் விளங்காமலும் இஸ்லாம் இல்லாத சமுதாயத்தின் பழக்க வழக்கங்களில் பின்பற்றி பெரும் பாவியாகி விடுகின்றார்கள். மேலும் அப்பாவச் செயலை செய்வதின் காரணமாக அநேகம் உள்ளன. அவர்களுக்கு ஒப்பாக நடப்பவர்கள் அவர்களே சேர்ந்தவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்ல, அது முடிஞ்சுச்சு. இப்போ வேற லிங்க் ஷேர் பண்ணிக்கிறேன். அது சார்ஜ் நல்லா ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வேற யூடியூப்ல போய்.
அடுத்ததாக ஆஃபிக் தீன், வேதங்கள் என்ற தலைப்பில் பேசுவார். ஏ என்ன விளையாட்டா நடக்குது?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சிறார்களே, நான் இன்று பேச போகிற தலைப்பு வேதங்களை பற்றி. அல்லாஹ் தாலா சிறியது பெரியது என நிறைய வேதங்களை ஹஜ்ரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக பல்வேறு
زيديني أكثر لكي بالنور أظهر، ودمت خير غارس يا أجمل المدارس، ودمت خير غارس. أزهو أزهو أزهو.
حياتي فكم أشعرت روحي قويت ذاتي وناداني طموحي، ودمت خير غارس يا أجمل المدارس، ودمت خير غارس. أزهو أزهو أزهو.
أزهو وأفخر بي صرحا ومصدر، زيديني أكثر لكي بالنور أظهر، ودمت خير غارس يا أجمل المدارس، ودمت خير غارس. أزهو أزهو أزهو. تثرين علما ولا أمل منك، تعطين عزما ولا غنى عنك، ودمت خير غارس يا أجمل المدارس.